ஹலோ வணக்கங்க, welcome my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெட்னோவாட் சி அப்படின்ற கிரீம் கண்டிப்பாக நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இது மெயினாக வந்து என்ன பெனிஃபிட் வந்து எனக்கு கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரியஸ்லி ஒரு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேர்னஸ் கொடுக்கும். அண்ட் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குதுங்க. சீரியஸ்லி இப்போ சன் டைம்லாம் சம்மர் சீசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அங்கங்கே டாட் டாட் அந்த வேர்க்குரு மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே எனக்கு நல்லா வந்து சூப்பராக நல்லா ஷைனிங் வந்து கொடுத்தது. ஃபர்ஸ்ட்டு அதுதான், அதுக்கப்புறம் வந்து ஃபேர்னஸ் கொடுத்தது. சீரியஸ்லி ரொம்ப எனக்கு வந்து நான் பார்த்தேன்னா எப்பவுமே வந்து பெட்னோவாட் சி தான் வந்து நான் அந்த மாதிரி பிம்பிள்ஸ் வருது இல்லை கொஞ்சம் ஃபேர்னஸ் வேணும்னா நான் இதுதான் ட்ரை பண்ணுவேன். ரெகுலராக ட்ரை பண்ண மாட்டேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே விட்டு ஒன் டே அல்லது வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி மெயினாக வந்து நைட் டைம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் நான் வந்து ட்ரை பண்ணுவேன். அது எவ்வளோ எடுக்குன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக குவான்டிட்டி வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, ரொம்ப அதிகமாகலாம் எடுக்கக்கூடாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவு இருந்தால் போதும். இதை எடுத்து நீங்கள் அழகாக வந்து இப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்குக்காக வாங்கியிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் லைட்டாக வந்து ஸ்கின் வந்து மவுத்தை சுற்றி லைட்டாக எனக்கு கொஞ்சம் பிளாக்காக இருக்கிறனால அங்கேயே வந்து அப்ளை பண்ணேன். நல்லா இருக்குது. சீரியஸ்லி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் அதிகமாகவும் யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு யூஸ் பண்ணால் ஒன்ஸ் ஒன் டைம் வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பட் நல்லா இருக்குது, சீரியஸ்லி சூப்பராக இருக்குது. அண்ட் இது யூஸ் பண்ணிட்டு நீங்கள் மோஸ்ட்லி வந்து வெளியில் வந்து அவுட் சைடு வந்து போக வேண்டாம், ரொம்ப வந்து சன்லைட் வந்து படுற மாதிரி. அப்படி போடுறதுனா சன்ஸ்க்ரீன் வந்து அப்ளை பண்ணிட்டு போங்க. சரி, கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்கின் வந்து மெயினாக கொஞ்சம் ஃபேர்னஸாக தெரியணும், பிம்பிள்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பட் பிஃபோர் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஸ்கின் டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் இது யூஸ் பண்ணிவிட்டு இல்லை நீங்கள் ஸ்கின் டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணாமல் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுறது ஏதாவது அலர்ஜி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு இது வரைக்கும் இது எந்த அலர்ஜி கொடுத்தது கிடையாது, நல்லா இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து எனக்கு எப்போல்லாம் நான் சொன்ன மாதிரி ஸ்கின் வந்து ரொம்ப டல்லாக இருக்கோ அப்போ வாங்கி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள் வேணும் அப்படின்னா, இல்லைனா விட்டுருங்க, அவ்வளோதான். பட் பெஸ்ட்டு வந்து பிம்பிள்ஸ் அண்ட் ஃபேர்னஸ் கண்டிப்பாக கட்டாயமாக கொடுக்கும். நைட் டைம் மட்டும் மெயினாக யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா ஏர்லி மார்னிங் யூஸ் பண்ணலாம். பட் நீங்கள் ரொம்ப சன்லைட்டில் போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம். சன்ஸ்க்ரீன் கண்டிப்பாக சேஃப்டிக்கு போட்டுக்கோங்க, சரிங்களா? அண்ட் இன்னொரு விஷயம், மெயினாக வந்து உங்களுக்கு ஆயில் ஸ்கின் இருக்குன்னா கண்டிப்பாக வந்துட்டு ரொம்ப யூஸ் பண்ண வேணாம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த க்ரீம் அப்ளை பண்ண உடனே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வெட்டிங் ஆகிற மாதிரி ஒரு வேர்க்கிற ஃபீல் வந்து கொடுக்குங்க. ஸோ அப்படின்னும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக வந்து தெரியுது. ஸோ அதனால் வந்து ஆயில் ஸ்கின்னாக இருந்ததுன்னா என்னைய பொறுத்தவரை வந்து யூஸ் பண்ண வேண்டாம்னு நான் சொல்லுவேன். பட் ட்ரை ஸ்கின்னுக்கு சூப்பராக பெனிஃபிட் இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி க்ரீம் எதாவது நீங்கள் யூஸ் பண்ணும்போது முடிஞ்ச வரையும் வந்து மற்ற வேறு க்ரீம் எதாவது யூஸ் பண்ணுறதை முடிஞ்ச வரையும் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா நார்மல் வந்து நீங்கள் வந்து ஸ்கின்னுக்கு பிம்பிள்ஸ்க்கோ அல்லது ஃபேர்னஸ்க்கோ வந்து வேறு ஏதாவது க்ரீம் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த க்ரீம் யூஸ் பண்ணும்போது நீங்கள் முடிஞ்ச வரையும் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது, சரிங்களா? சி இருக்குது அண்ட் ஏ இருக்குது, இதெல்லாம் இருக்குது. பட் நான் வந்து மெயினாக வந்து சி தான் யூஸ் பண்ணுறேன், எனக்கு பெட்டராக இருக்குது. ஸோ உங்களுக்கு அப்படின்றத நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதை பற்றி டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் கண்டிப்பாக முடிஞ்ச வரையும் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன், சரிங்களா? So thank you.